வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். மணற்கேணி செயலி மூலம் கற்பித்தலை முன்னெடுக்க வேண்டும்: ஆசிரியர்களுக்கு தொடக்க கல்வித்துறை உத்தரவு. மணற்கேணி செயலியை பயன்படுத்தி வகுப்பறைகளில் கற்பித்தல் செயல்பாடுகளை ஆசிரியர்கள் மேற்கொள்ள வேண்டும் என தொடக்க கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து தொடக்க கல்வி இயக்குநர் கண்ணப்பன் அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், மாநில பாடத்திட்டத்தில் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு வரையிலான கணிதம் மற்றும் அறிவியல் புத்தகங்களில் உள்ள பாடங்களுக்கான காணொலி காட்சிகள் தமிழ், ஆங்கில வழியில் அனிமேஷன் வீடியோக்களாக மணற்கேணி செயலியில் வழங்கப்பட்டுள்ளன. குறிப்பாக பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பில் உள்ள ஒவ்வொரு பாடப்பொருளும் அதற்கு அடிப்படையாக ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரையான பாடப்பொருளுடன் தொடர்புபடுத்தி வழங்கப்பட்டுள்ளன. இவற்றை மாணவர்களுக்கு கற்பிக்க வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. TNPSC குரூப் ஒன்று தேர்வுக்கான இலவச பயிற்சிக்கு விண்ணப்பிக்க ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி கடைசி நாள். சென்னை அசோக் நகரில் இலவசமாக TNPSC குரூப் ஒன்று தேர்வுக்கான கிரேஸ் கோர்ஸ் வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. இப்பயிற்சியில் சேர விண்ணப்பிக்க வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி கடைசி நாளாகும். நான்காயிரம் உதவி விரிவுரையாளர் பணிக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையில் விண்ணப்பிக்கலாம்: ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பு. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நான்காயிரம் உதவி விரிவுரையாளர் பணிக்கு வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையில் விண்ணப்பிக்கலாம் எனவும், ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் விண்ணப்பித்தவர்களும் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும் எனவும், ஆனால் அவர்கள் விண்ணப்ப கட்டணம் செலுத்த தேவையில்லை என ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N T R B dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். நீர் பாதுகாப்பு குறித்த புதிய சர்வதேச முதுநிலை பட்டப்படிப்பு சென்னை ஐஐடி அறிமுகம். சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்பக் கழகம் ஜெர்மனியைச் சேர்ந்த இரண்டு பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து நீர் பாதுகாப்பு குறித்த புதிய கூட்டு முதுகலை படிப்பை தொடங்கியுள்ளன. இது தொடர்பாக சென்னை ஐஐடி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்பக் கழகம் ஜெர்மனியைச் சேர்ந்த ஆர் டபிள்யூ டிஹெச் எச்என், டியூ டெர்சன் ஆகிய இரு பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து ஏஐடி பேங்காக் மற்றும் யுஎன்யூ புளோரஸ் ஆகியவற்றின் கூட்டு முயற்சியோடு நீர் பாதுகாப்பு மற்றும் உலகளவிய மாற்றம் குறித்த புதிய கூட்டு முதுகலை படிப்பை joint master program J M P தொடங்கியுள்ளன. இந்த பாடத்திட்டத்தின் மூன்று பல்கலைக்கழகங்களிலும் பதிவு செய்யப்பட்ட மாணவர்களின் படிப்புகளை கவனிக்கும். மாணவர்கள் சென்னை ஐஐடியில் உள்ள கல்வியாண்டை தொடங்குவார்கள். டியூடி, ஆர்டபிள்யூடிஹெச் பல்கலைக்கழகங்களில் குறைந்தபட்சம் ஒரு செமஸ்டரை தொடர்வார்கள். தாங்கள் விரும்பும் பல்கலைக்கழகத்தில் முதுநிலை ஆய்வு அறிக்கையை நெகிழ்வுத்தன்மையுடன் தயாரிக்க வாய்ப்பளிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு ஐஐடி இணையதளத்தை பார்க்கலாம்.
முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு கல்லூரிகள் திறப்பு எப்போது? UGC கால அட்டவணை வெளியீடு. இளநிலை, முதுநிலை பட்டப்படிப்புகளில் சேரும் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வகுப்புகள் ஆகஸ்ட் முதல் வாரத்துக்குள் தொடங்க வேண்டும் என UGC தெரிவித்துள்ளது. UGC சார்பில் ஆண்டுதோறும் கல்வி ஆண்டுக்கான கால அட்டவணை வெளியிடப்பட்டு வருகின்றன. இதை அடிப்படையாக கொண்டு பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகளில் வகுப்புகள் தொடங்கும் நாள், பருவத் தேர்வுகள் மற்றும் விடுமுறை உட்பட அனைத்து அலுவல் விவரங்களையும் முடிவு செய்து வருகின்றன. கற்றல் கற்பித்தல் மேலும் தரமான கற்றல் கற்பித்தல் மற்றும் ஆராய்ச்சியை மேம்படுத்தவும் உதவுகின்றது. இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் அதன்படி வரும் கல்வியாண்டுக்கான கால அட்டவணையை தற்போது வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot U G C dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.